நியூபார்ன் பேபிஸ், அதாவது பிறந்த குழந்தைங்க அடிக்கடி வாந்தி எடுக்கிறாங்க. பால் குடிச்ச உடனே தோலை போட்டு தட்டுறதுக்குள்ளார வாந்தி எடுக்கிறாங்க. அப்பப்ப ஃபோர்ஸா வருது, இல்லாட்டி தயிர் மாதிரி வருது, திரண்டு திரண்டு வருது. குடிச்ச பால்லாம் இப்படியே வாந்தி எடுத்துட்டு இருந்தா எப்படி வெயிட் போடும்? இந்த மாதிரியான டவுட்ஸ் உங்களுக்கு இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் டாக்டர் வி பி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic சென்னையில இருந்து உங்ககிட்ட. ஃபர்ஸ்ட், இந்த குழந்தைங்கெல்லாம் ஏன் வாந்தி பண்றாங்க யோசிச்சு பார்த்தா அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஸோ அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து லோயர் ஈசோபேஜியல் ஸ்பின்ஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நாமெல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, நாமெல்லாம் சாப்பிட்றோம். அப்ப என்ன ஆகும், அந்த உணவு வந்து மேல இருந்து கீழே போகுது. உணவு குழாய் ஃபுட் பைப்ல இருந்து வயிறுக்கு போகுது. ஸோ ஃபுட் பைப்ல இருந்து வயிறுக்கு போகிறது எப்பயுமே ஓப்பனா தான் இருக்கணும். ஆமா தானே? அப்பதான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் உள்ள போய்கிட்டே இருக்கும். அது எப்பயும் ஓப்பனா தான் இருக்கும். சரி, ஓப்பனா இருந்தா ரெண்டு பக்கமா இல்ல சாப்பாடு போகணும், மேல இருந்து கீழே வரணும், அதே மாதிரி கீழே இருந்தும் மேல வரணும்ல, ஆமா தானே? சோ அப்ப அது ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு வால்வு இருக்கும். வால்வு வால்வுனா ஒரு கதவு மாதிரி. அந்த கதவு என்ன பண்ணும்னா மேல இருந்து கீழே அனுப்பும், ஆனா கீழே இருந்து மேல அனுப்பாது. டைட்டா க்ளோஸ் ஆயிக்கும் கீழே இருக்கிற ஃபுட்டு வெளியில வர்றதுக்கு மட்டும். ஆனா மேல இருந்து சாப்பிடுற சாப்பாடு இட்லி, தோசை, தண்ணி, பால் எல்லாமே மேல இருந்து கீழே இறங்கிடும். ஆனா கீழே இருந்து மேல வராது. நமக்கெல்லாம் அந்த வால்வு டைட்டா இருக்கும், பர்ஃபெக்டா வேலை செய்யும். இதுல ஏதாவது ப்ராப்ளம் வந்தாதான் சில பேருக்கு acidity problems, side effects, reflux இதெல்லாம் சொல்றோம். நெஞ்சு கரிக்குதுங்கிறோம், நெஞ்சு எரிச்சல்ங்கிறோம். ஸோ இது அடல்ட்ஸ்க்கு. சரி, குழந்தைங்களுக்கு பார்த்தா இந்த வால்வுன்னு சொல்ற கதவு ஒழுங்கா வேலை செய்யாது. அது ஒழுங்கா வேலை செய்யாதனால மேல இருக்கிற பால் அப்படியே ரிவர்ஸ் ஃப்ளோ மாதிரி பை டைரக்ஷனலா மேல இருந்து வரும், கீழ இருந்து மேல வரும். ஓரளவுக்கு கதவு அந்த வால்வு வேலை செய்யும். அதனாலதான் பெரும்பான்மையான டைம்ல வாமிட் வர்றது கிடையாது. அது மட்டும் இல்லாம நமக்கெல்லாம் அந்த ஃபுட் பைப்ல இருந்து ஸ்டொமக்குக்கு போறப்ப இயற்கையாவே ஒரு வளைவு இருக்கும். ஸோ ஒரு பெண்டை தாண்டி வயிறுக்குள்ளார போகும், அதெல்லாம் டக்குன்னு மேலே ஏறாது. ஸோ குழந்தைங்களுக்கு அந்த இயற்கை அமைப்பான வயிறுமே அவ்வளோ கரெக்டா இருக்காது. அதனால தொட்டதொன்னுக்கும் வாந்தி எடுக்கும். சரி, இது மட்டும்தானா? இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. அவங்களுடைய வயிறுடைய கொள்ளளவு, ஸ்டொமக்கோட கெப்பாசிட்டியும் கம்மியா இருக்கும். ஸோ அதனால ஓரளவுக்கு மேல ஓவர் ஃபீட் ஆயிட்டாலும் குழந்தைங்க வாந்தி பண்ணுவாங்க. சரி, அப்புறம் இன்னொன்னு கிராவிட்டி. நாமெல்லாம் என்ன பண்றோம், உட்காந்து சாப்பிடுறோம், நின்னு சாப்பிடுறோம். ஆனா படுத்துக்கிட்டு யாரும் சாப்பிடறது இல்லை. ஆனா குழந்தைங்களுடைய பொசிஷனை யோசிச்சு பாருங்க, படுத்துக்கிட்டு தான். என்னதான் நம்ம உயர்த்தி வச்சு பாலை குடு பாலை குடுன்னு சொன்னாலும் நம்ம பெரும்பான்மையானவங்க என்ன பண்றோம், இப்படி ஸ்லாண்ட் பொசிஷன்ல ஹரிசாண்டலா தான் வச்சு பால் கொடுக்கிறோம். சோ இந்த மாதிரி பால் கொடுக்கறதுனால கூட அந்த கிராவிட்டியோட எஃபெக்டே சுத்தமா இருக்காது. நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய அடல்ட்டா இருக்கோம் நாமெல்லாம், நம்மளால படுத்துக்கிட்டே பொற ஏறாம ஒரு டம்ளர் பாலையோ தண்ணியோ படுத்த பொசிஷன்ல குடிக்க முடியுமா? எவ்வளவு சிரமம். அந்த டிஸ்கம்ஃபர்ட்டோட தானே குழந்தை முதல் ஆறு மாசமே ஓடுது. சோ இதனாலதான் ஆறு மாசம் வரைக்கும் கூட கெட்டி ஆகாரங்கள் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நாங்க இன்னொரு ரீசன் சொல்றது. சோ ஆறு மாசத்துக்கு மேல இந்த வால்வு, இந்த ஸ்டொமக்கோட அமைப்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆயிரும். அப்புறம் குழந்தை உட்கார்ந்து சாப்பிடுற நிலைமைக்கு வந்துரும். சோ அப்ப கிராவிட்டியோட எஃபெக்டும் இருக்காது. சோ அதனாலதான் ஆறு மாசம் கழிச்சு சாப்பாடு ஊட்டுங்கன்னு சொல்றதுக்கு மெயின் ரீசன். சரி, படுத்துக்கிட்டே பால் கொடுக்கறனாலையும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஃப்ளோ இருக்கும், பை டைரக்ஷனல். சோ அதனால கூட குழந்தைங்களுக்கு அடிக்கடி வாமிட் வரலாம். சோ முடிஞ்ச அளவுக்கு பிளாட்டா வச்சு கொடுக்காம கொஞ்சமாவது ஒரு பில்லோ ஒரு குஷனோ வச்சு நீங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிள்லயாவது வச்சு குழந்தைக்கு பால் கொடுங்க. அதுக்கப்புறம் பால் கொடுத்து முடிச்ச பிறகு தோல்ல போட்டுக்கோங்க. இப்படி தட்டணும்னு கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்க வர்டிக்கலா குழந்தைய புடிச்சா போதும். நம்ம தட்டும் பொழுது, பேபியை உழுக்கும் பொழுது அந்த பொசிஷனுக்கு சில பேருக்கு வாந்தி வந்துடும். அதனால சாஃப்டா ஜென்டிலா குழந்தைய வர்டிக்கலா நீங்க புடிச்சுக்கிட்டு அந்த ஏப்பமோ அந்த காத்தோ வெளியில வந்த பிறகு நீங்க கீழே வைக்கலாம். சரி, இது மட்டும் தானா? இல்ல, இன்னும் காரணங்கள் இருக்கு குழந்தை பால் வாந்தி எடுக்கிறதுக்கு, தயிரா வாந்தி எடுக்கிறதுக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்க பாலை அம்மா மார்பகத்துல இருந்து குடிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த மார்புல வந்து குழந்தை சக் பண்ணி பாலை உறிஞ்சி இழுத்தாதான் பால் வரும். கரெக்டுங்களா? அது ரெடிமேடா அப்படியே ஃப்ளோ ஆகாது. குழந்தை போய் பாலை அம்மாவுடைய மார்பகத்தை கவ்வி இழுக்கும் பொழுது அந்த அப்பதான் பால் வரும், டிராப் பை டிராப்பா வரும். ஸோ இந்த சக் பண்றதையும் முழுங்குறதையும், அதாவது பாலை உறிஞ்சி இழுக்கிறதும் அதே சமயம் அதை அப்படியே குடிக்கிறதும் கோஆர்டினேட்டடா பண்ணணும். ஸோ அப்ப பிரச்சனை வராது. சில நேரங்கள்ல அப்ப அந்த புறையேறிடும். அதனாலதான் சில குழந்தைங்க பாலை குடிக்கும் பொழுது கூட வாந்தி எடுத்துருவாங்க, இல்ல துப்பிடுவாங்க. சரி, அது மட்டுமா? அதுவும் இல்லை. இன்னொன்னு என்னன்னா, நிறைய குழந்தைங்க அந்த மாதிரி கவ்வி இழுக்கும் பொழுது காத்தையும் சேர்த்து ஸ்வாலோ பண்ணுவாங்க. ஏன்னா அம்மாக்களும் குழந்தைங்களுக்கு வாய் அடைச்சிருமோ மூச்சு அடைச்சிருமோன்னு சொல்லிட்டு ஃபுல் மார்பகத்தை குழந்தைக்கு கொடுக்க மாட்டாங்க. குழந்தைக்கு ஓரளவுக்கு மார்பகம் தான் கொடுத்து குழந்தைய சக் பண்ண விடுவாங்க. அப்ப என்ன ஆகும், மிச்சம் இருக்கிற கேப்ல காத்து உள்ள போய்க்கும். காத்து உள்ள போச்சுன்னா என்ன ஆகும், காத்தை யாராலையும் அடைச்சு வைக்க முடியாது. சோ காத்தை அடைச்சு வச்சோம்னா அது மே அடைச்சு வச்சோம்னா அது எஸ்கேப் ஆக தான் நினைக்கும். யூஸ்வலி காத்து எப்படி போகும், மேல் நோக்கி போகும். அதனாலதான் குக்கர்ல இருந்து விசில் சத்தம், அந்த கேஸ் இதெல்லாமே எப்படி போகுது, மேல் நோக்கி போகுது. நெருப்பு எரிஞ்சா புகை எங்க போகுது, மேல் நோக்கி போகுது. அந்த மாதிரி வயிற்றுக்குள்ளார நுழைஞ்ச காத்து மேல் நோக்கி போகும். மேல் நோக்கி போச்சுன்னா என்ன ஆகும், ஏப்பமா வரும். சில நேரம் பாலையும் சேர்த்து தூக்கி வாந்தியா வரும்.
சரி, அப்ப பால் வாந்தி எடுத்தா தப்பு இல்ல அப்படின்னு நான் சொல்லியாச்சு. வாந்தி எடுத்தா தப்பு இல்ல, துப்புனா வாங்க பிரச்சனை இல்ல, தயிர் மாதிரி வந்தாலும் பிரச்சனை இல்ல. அப்ப எப்பதான் பிரச்சனை? பச்சை கலர்ல வாந்தி வந்தா, ஃபீவரோட வாந்தி வந்தா, இல்ல மோஷனும் தனித்தனியா போகுது அதோட சேர்ந்து வாந்தி வந்தா, வாந்தி எடுத்த பிறகு உங்க குழந்தை விளையாடிட்டு இருந்தா தப்பு இல்ல. அதே டல்லா டயர்டா அடுத்த வேளை பால் குடிக்க முடியாத அளவுக்கு துவண்டு போயிருந்தா தப்பு. இதெல்லாம் என்ன சொல்லுது? வயிறுல குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுது. சோ அப்ப நாம உடனடியா டாக்டர்கிட்ட காமிக்கணும். இல்லாட்டி அடிக்கடி வாந்தி எடுக்கிறதுனால தப்பே இல்லை. உங்க குழந்தைக்கு வெயிட் கெயின் நல்லா இருந்தா இந்த வாந்தி எடுக்கிறதையே மனசுல போட்டுக்காதீங்க. சரி, மேலும் குழந்தைகளுடைய சைல்டு ஹெல்த் கேர் பத்தி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. அடுத்து அதை வீடியோவாவோ இல்ல ரிப்ளையாவோ நான் பண்றேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணும்.